கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. கார்த்தி வந்து பெங்களூருக்கு போக முடியாதுன்னு தீபாக்காக வந்து ரம்யாவோட திட்டம் எல்லாம் தவிடு பொடியாக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம தீபா மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அந்த கார்த்தி தீபாவோட ஏற்ற ஜோடி மாதிரி இருக்க அந்த கிஃப்ட்டை மட்டும் என்கிட்ட கொடுக்குறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க அது எனக்காக கொடுத்தது அப்படின்னு ரம்யா சமாளிக்க பார்க்குறாங்க. பரவாயில்ல கொடுங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஜோடி பொறுத்ததுக்கு ஏற்றதாக இருக்கும் அப்படின்னோடனே சரின்ட்டு வாங்கிட்டு இருக்காங்க மீனாட்சி. வாங்கினதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து நம்ம புடவையும் வாங்கிக்கிட்டால் இந்த நம்ம ஆசையாக வாங்கின சிலையையும் வாங்கிட்டாலே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த இவளுக்கு தான் தீபாவுக்கு தான் போய் சேரணும்னு இருந்திருக்கு போல். ச்சே நம்ம திட்டம் எல்லாமே இப்படி தவிடு பொடியாகுதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க ரம்யா. கரெக்டாக வந்து கார்த்திக்கு ஃபோட்டோவை வந்து அந்த ரம்யா கொடுத்த அந்த மருந்தை வந்து அனுப்பி விட்டுறா. அனுப்பி விட்டோன்னா கார்த்தி வந்து ஏங்க இதை அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு அண்ணிக்கிட்ட வந்து கேட்டோன்னே, இல்லை அவங்க அப்பாவுக்கு கைவலியெல்லாம் போயிடுச்சான், அதனால தான் தீபாவுக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு அந்த அம்மும் கொடுத்தா அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அவங்க என்ன கெடுதலாக செய்ய போகிறாங்க அப்படின்னோடனே கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனாட்சி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே கார்த்தி இன்னும் வரலையா அப்படின்னு சொன்னால் வந்துட்டுருக்காப்புல அப்படின்னோடனே, சரி இந்தா கிஃப்ட்டு வந்து உன் ஃப்ரெண்டு வந்து கொடுத்தா அப்படின்னு சொன்னோன்னே, ஆ அருமையாக இருக்குது, எனக்காகவே வாங்கின மாதிரியே இருக்குது, ஆமாம் நான் தான் அவகிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இந்த புடவை என்ன புடவை நல்லா இருக்கே அப்படின்னோடனே, இது சாமி புடவை அப்படின்னு சொன்னோன்னா, சாமி புடவையா, அப்போ வந்து நான் காலையில் குளிச்சுட்டு வந்து சாமி ரூமில் பூஜை செஞ்சு வந்து அப்புறம் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கையில் அந்த பேப்பர் வந்து கொடுத்தேனே கார்த்தி வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னா, ஆ வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இதுன்னா அவங்க அப்பாவுக்கு அம்மு கொடுத்தாலாம், அது கொடுத்தோன்னே கைவலியெல்லாம் போயிடுச்சான், அதுக்காக உனக்கு கொடுத்தா அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓரமாக வச்சிடுறாங்க அந்த பேப்பர்லேருந்து எல்லாத்தையும். அதே மாதிரி இங்கே வந்து கார்த்தி வந்து தீபா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நான் வந்து மூணு நாள் வந்து ஊரில் இருக்க மாட்டேன், பெங்களூர் போகிறேன் அப்படின்னோடனே, எதுக்காக போகிறீங்க அப்படின்னோடனே, எங்கள் முதலாளி கூட போகிறீங்க, என்னது ரம்யா கூட போகிறீங்களா, ஏன் அந்த கம்பெனியில் வேறு ஆளே கிடைக்கல, நீங்கள் தான் போகணுமா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் எப்படி கல்யாணம் ஆனவரை வந்து அந்த பொண்ணு வந்து எப்படி கூப்பிடலாம், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு தனியாக போய் தங்குறதா அப்படின்னு, ஏங்க அந்த மிஷினில் வந்து ஏதோ வந்து எனக்கு தெரியுங்கிறனால உதவி கேட்குறாங்க, இதெல்லாம் நம்ம தப்பாக பேசக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, இருக்கட்டுங்க ஆயிரம் இருந்தாலும் உங்களை வந்து எப்படி அவள் வந்து கூப்பிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க கோச்சிக்கிட்டீங்களா, அப்புறம் பின்ன கோவம் வராமல் என்ன செய்யும், இதெல்லாம் ரொம்ப தப்பு, ஏற்கனவே ஒரு தடவை சட்டை கொடுத்தீங்க, இப்போ என்னடானா இப்படி போய் தனியாக தங்குறேங்கிறீங்க, என் மேலே நம்பிக்கை இல்லையா, உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது எனக்கு, யாரோ ஒருத்திக்காக எதுக்கு இவ்வளோ நீங்கள் உதவி செய்யணும், எனக்கு தான் உடம்பு சரியில்லை, இல்லை கூட இருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டோன்னே, ஏங்க உங்களை தான் பார்த்துக்கிறதுக்கு இத்தனை பேர் இருக்காங்கல்ல, அதனால தான் சொன்னேன், ஏன் கோச்சிக்கிட்டீங்களா, நம்ம போனால் உதவியாக இருக்குங்கும்போது அவங்களுக்கு உதவி செஞ்சு தானே ஆகணும், நான் அந்த கம்பெனியில் இருந்தாலும் நானும் ஒரு நல்ல தெரிஞ்ச ஆளாக இருந்தால் அவரை அழைச்சிட்டு போகணும்னு தான் நான் நினப்பேன், இதெல்லாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது அப்படின்னு தப்பாக யோசிக்கக்கூடாதுன்னொன்னே சரி போயிட்டு வாங்க அப்படின்னோடனே தீபாவும் சம்மதம் சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ரம்யா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன ராத்திரி இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு, ஒவ்வொரு நிமிஷமும் போகவே மாட்டேங்குதே, நாளைக்கு கார்த்தி கூட வந்து சேர்ந்து போகிறது ட்ரிப்பில் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ரம்யாவோட மனசாட்சி வந்துடுது. வந்தோடனே பேச ஆரம்பிக்குது, என்ன நீ எல்லா திட்டமும் வந்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், இல்லை இப்போ தான் உனக்கு அருமையான சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, பெங்களூர் போகிற இல்லை, புடவை போனால் என்ன எது போனால் என்ன, கார்த்தியை வந்து நீ மனசை மாற்றணும், அதுக்கு நீ ஒரே செய்ய வேண்டிய ஒரே விஷயம் நீ இந்த மூணு நாள் தனியாக தங்குறது வந்து கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அதில் வந்து கார்த்தியை வந்து உன்னை தவிர வந்து வேறு எந்த பொண்ணையும் பிடிக்கலங்கிற மாதிரி நீ தான் கைக்குள்ளே போட்டுக்கணும், அதுக்கு செய்ய வேண்டிய என்ன ஐடியாங்கிறத பாரு அப்படின்னு சொல்லி மனசாட்சி போயிடுது. இந்த பக்கம் தீபாவும் அதே மாதிரியே தனியாக கார்த்தி விட்டுட்டு போகிறாருன்ட்டு ராத்திரி ஃபுல்லாக தூங்காமல் இதையே யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி பேக் எடுத்துகிட்டு கிளம்பலான்ட்டு பெங்களூர் போகிறாங்க. போகிறப்ப தீபா வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு வந்து ஏதோ இப்போ நீங்கள் போகக்கூடாதுங்க, என்னை விட்டுட்டு போகிறது எனக்கு மனசு ஏதோ சரியாக படலை அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க நீங்கள் தான் போயிட்டு வா அப்படின்னு சொன்னீங்க, கடைசியில் இப்போ போகக்கூடாதுன்னு சொன்னால் என்ன விஷயம், இது நல்லா இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு போகக்கூடாது, நீங்கள் என் கூடயே இருக்கணும், அப்புறம் உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து பெங்களூர் போகிறதுக்கு வந்து ஒரு கட்டையை போட்டு விட்டுறாங்க. இதே இந்த பக்கம் ரம்யா வந்து ஃபோ கிளம்பிட்டு வந்து சந்தோஷமாக புடவையெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்துட்டு ஃபோ ரெடி ஆகிட்டு கிளம்பி இங்கே ஆ ஆஃபீஸ்க்கு வரலான்ட்டு வர்றப்ப வந்து கரெக்டாக அவங்க மேனேஜருக்கு ஃபோனை போடுறாங்க. கார்த்தி வந்துட்டு அப்படியே அப்படின்னு, இல்லை வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னோடனே, சரி ஆக வேண்டிய ஏற்பாடு எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க ரம்யா. இந்த பக்கம் கார்த்தி வர்றதுக்காக வெயிட் பண்ணி ரம்யா வந்து உள்ளே ஆஃபீஸ் வந்துட்டு ரூமில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணிகிட்டு இருக்கப்ப வந்து கார்த்தி கரெக்டாக செம்ம மாதம் வராப்புல. வந்தோன்னே வந்து என்ன கார்த்தி கிளம்பலாமா, மூணு நாள் திங்ஸ் எல்லாம் இப்போ ரெடி பண்ணிட்டீங்களா, டைம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் ஒரு விஷயம் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னால் வர முடியாது ட்ரிப்புக்கு அப்படின்னு சொன்னோன்னே ரம்யா வந்து ஒரு செகண்டு ஷாக் ஆகிட்டு அதை வந்து வெளியில் கட்டிக்காமல் என்ன ஆச்சு கார்த்தி கேஷுவலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம திட்டம் எல்லாம் ஃப்ளாப் ஆகிடுச்சின்னு மனசுக்குள்ளே பதறினாலும் வெளில காட்டிக்காத லெவலுக்கு ஏன் என்ன பர்சனல் ரீசன் அப்படின்னு அடிக்கடி லீவ் போடுறீங்க, பர்மிஷன் கேட்குறீங்க அப்படின்னா, இல்லை எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, என் ஒய்ஃப் வந்து உடம்பு சரியில்லை அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னே, உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு, ஆமாம் மேடம் அதுக்காக தான் அப்படின்னு, உங்கள் ஒய்ஃபை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், நான் வேறு ஆளை வச்சு ட்ரிப்பு அழைச்சிட்டு போய்க்கிறேன், கடைசி நேரத்தில் இப்படி செய்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு நினச்சேன், உங்கள் பிரச்சனை உங்களுக்கு கார்த்தி, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்னு எல்லாத்தையும் இந்த தீபா கெடுத்துட்டாலே ட்ரிப்பு, சரி கூடி சீக்கிரம் வேறு ஒரு ஐடியா பண்ணுவோங்கிறாங்க ரம்யா.